உள்ளே வரானா உள்ளே என்னடா இருக்க என்னடா இங்கடா உள்ளே இல்லடா உள்ளே இல்லடா உள்ளே வரானா நான் சொன்னேன் உள்ளே வரானோ குட்டிரோட வாடா உங்களுக்கு எடியா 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 உள்ளே குட்டிரோட வாடா என்னடா மோலத்தலாம் மோதான் என்ன குட்டிரோட வாடா கெடியா தோ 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 போய்ட்டுல हां கூடamini தா ஆ சரி அங்கிர வாங்க உள்ளே வரானா ஏண்டா கண்ணா ஆசைல ஆ. ஏண்டா நீ தான்டா சொன்னா குண்டல் போட்டான்னு சொன்னா. எடியா ஆசி சொன்னா எடியா. எடியா எடியா ஆசி சொன்னா எடியா. ஏய். அल्ला யாரோ லோ நான் யாராம. எடியா எடியா ஆசி சொன்னா. எடியா ஆ சைடு போடு பா. அட சாட்டு இருக்க சாட்டு இருக்க கெட்டி.